Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் லேட் நைட் வந்து லேட்டாக சாப்பிட்றீங்களா அப்படின்னா உங்க கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு தான். அது பார்த்தீங்கன்னா poor digestion poor digestion poor sleep அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேட் நைட் சாப்பிட்றதுனால சரியான தூக்கம் இருக்காது, சரியான டைஜஷன் அந்த செரிமானம் வந்து சரியாக ஆகாது. அப்படிங்கல நம்ம நிம்மதியாக தூங்கினா தான் உடம்பு டயர்டு இல்லாமல் இருக்கும். அடுத்த நாள் வந்து ஒர்க் வந்து ப்ராப்பராக பண்ண முடியும். ஸோ ஒரு நாள் ஸ்லீப் வந்து கெட்டு போகுது அப்படின்னா அடுத்த நாள் வந்து நம்ம ரெகுலராக ஒர்க் பார்க்க முடியாது. இப்போ மெயின் ரீசன் என்ன, நம்மளோட food time eight to eight தேர்ட்டிக்குள்ளே நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு one hour and half hour நம்ம ரெஸ்ட்டில் இருக்கணும். ஸோ உடனே சாப்பிட்ட உடனே போயிட்டு படுக்கக்கூடாது. ஸோ ஒரு ஸ்மால் வாக் இல்லைன்னா சிட்டிங், ஸோ இந்த மாதிரி மினிமம் வாக் இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த சிட்டிங்காவது இருக்கணும், சாப்பிட்டோன்னே போய் படுக்கக்கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரெகுலர் ஒர்க்கில் வந்து எந்த பாதிப்பும் ஆகாது, நம்ம உடம்பும் டயர்ட் ஆகாது, ஹெல்த்தியாக இருக்கும், வேறு எந்த இஷ்யூஸும் நமக்கு வராது. மேக்ஸிமம் வந்து இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மார்னிங் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. மார்னிங் ஃபுட்டு வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம டின்னர் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்து கேப் விட்டுரும். டுவெல் ஹவர்ஸ் வந்து மேக்ஸிமம் எதுவுமே சாப்பிட மாட்டோம். இல்லைனா தண்ணி மட்டும்தான் குடிக்கும், இடையில தண்ணி தான் வச்சுது அப்படின்னா. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மார்னிங் ஃபுட் அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த நாள் வந்து ஒரு சீராக போகும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் அந்த மாதிரி போகும். அதே மாதிரி கண்டினியூவாக ஒரு நாள் ஒரு நாளைக்கு நம்ம நமக்கு தேவையான தண்ணியை குடிக்கிறோமா அப்படின்றத முதல்ல நம்ம உறுதிப்படுத்திக்கணும். தேவையான அளவு நம்ம தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல டீஹைட்ரேஷன் டீஹைட்ரேஷனா ஸ்கில் வந்து ஸ்கின் வந்து டல் அடிக்கிறது, அதே மாதிரி டயர்ட்னஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம தண்ணியை வந்து நம்ம சரியான அளவு குடித்தோம்னாவே அந்த இப்போது வெயிலில் ரொம்ப தூரம் நடக்கிறோம் வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம தண்ணியை வந்து நம்ம குடிக்கணும். அதாவது தான் அந்த ஸ்வெட்டிங்காவோ இல்லை நம்ம மற்ற வழியாவோ நம்ம பாடியில் தேவையான தண்ணி இல்லை இறக்கிடுறோம், வெளியே ஏறிடுது தேவை தேவையான அந்த கெட்ட கழிவெல்லாம் அப்படின்னா அடுத்து நம்ம தண்ணி குடிக்கணும். குடித்தாதான் நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு ப்ராப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப டயர்டாகி வேலையே செய்ய முடியாது. சில டைமில் பார்த்தீங்கன்னா அன்கான்சியன்ஸ் கூட போவோம். தேவையான இது எடுத்துக்கல, தண்ணியை எடுத்துக்கல, நம்ம குடிக்கல அப்படின்னா அன்கான்சியன்ஸ் ஆன நிலைமைக்கு போயிடுவோம், மயக்கம் போட்டு விழுந்துருவோம். யாரும் இல்லாத இடத்துல கூட யாரும் இல்லாமல் வீட்டில் இருப்போம், இல்லை வே தனியாக வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அந்த நேரத்தில் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. நமக்கு தேவையானதை நம்ம தான் செஞ்சுக்கணும். அப்போ தண்ணி நம்ம க ப்ராப்பராக குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த லோ சுகர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா, லோ சுகர் லோ பிபி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த சாக்லேட் வந்து அந்த இதுக்கு தேவையான இது எப்பயுமே நம்ம பாக்கெட்லேயோ நம்ம வீட்லேயோ ஒரு சின்ன முட்டாய் இந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம வெளியில் இப்போ பஸ்ஸில் ஒரு பயணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து நமக்கே தெரியும் ஒரு அன்கான்சியஸ் நிலைமைக்கு நம்ம போக போகிறோம் அந்த இது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே உடனே நம்ம அந்த முட்டாயை எடுத்து போட்டுக்கணும். இப்போ தான் வந்து இப்போ தான் நம்ம அந்த நார்மலாக இருக்க முடியும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நேற்று ஒரு இதில் பார்த்தோம். ஸோ என்னென்னா ஒரு டீ கடையில் போய் வந்து மாஸ்டர்கிட்ட வந்து ஒருத்தர் சுகர் கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு இது, அதில் மாஸ்டர் வந்து தரமாட்டார். ஆனால் ஓனர் வந்து டக்குன்னு ஒரு ஸ்பூன் அள்ளி கொடுத்துருவாரு, அவர் வாயில் போட்டு போயிடுவார்.
போனார் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருப்பாங்க. அப்போ ஓனர் வந்துட்டு மாஸ்டர் வந்து ஓனர்கிட்ட கேட்கல. ஸோ இந்த ரீசன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ அவங்களால வந்து கேட்க கேட்டாங்கன்னா பேசக்கூட முடியாது அடுத்த வார்த்தை. அதனால் வந்து இந்த சுகர் வந்து யார் கேட்டாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி யாராவது நீங்கள் டீ கடை வச்சுருந்தீங்கன்னா இல்லை ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கேட்டாங்கன்னா நீங்கள் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த இதை கண்டிப்பாக பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். எங்ககிட்ட ஆன்லைன் கோர்ஸும் இருக்குது. ரெகுலராக நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட மூணு விதமான கோர்ஸ் இருக்குது. சிசிஏ, சிபிசிஏ, சிஹெச்பிஎஃப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விதமான கோர்ஸ் இருக்குது. இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஹோட்டல் சம்மந்தமான ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நம்ம வேலைக்கு போக முடியும். ஃபுட் பிஸ்னஸ் வந்து சொந்தமாக தர முடியும். இது எல்லாமே வந்து எனக்கு குக் குக் பண்ண தெரியும், நான் நல்லா சமைப்பேன் அப்படின்னா நல்ல விஷயம். ஆனால் வந்து அதை எப்படி நம்ம ப்ராப்பராக பண்ணணும், ஹைஜீன் எப்படி பண்ணணும், ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணணும், ஃபுட்டு எப்படி நம்ம மேக் பண்ணணும், எந்த ஃபுட்டு வந்து எந்த டைமில் சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். உங்களுக்கு ஒரு இது யூஸ்ஃபுல்லான கோர்ஸாக இருக்கும். நாங்கள் சிக்ஸ் மந்த் கோர்ஸும் வச்சுருக்கோம், ஒன் இயர் கோர்ஸும் வச்சுருக்கோம். தாராளமாக நீங்கள் எங்களுக்கு ஜாயின் பண்ணலாம். எங்கள் கோர்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஷேர் பண்ணலாம். ஆன்லைன் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிறைய பேர் அட்மிஷன் போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி கூட நான் மும்பையிலேருந்து ஒருத்தர் அட்மிஷன் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.